படம் சினிமா எடுத்துகிட்டு வந்தாங்க ஒவ்வொரு சினிமாவிலும் என்ன நம்ம எப்படி காட்டுவாங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும் முஸ்லீம்னா எப்படி காட்டுறது அதுக்குன்னு ஒரு கோலம் வச்சிருக்காங்க முஸ்லீம்னா பொம்பளை காட்டாருந்தா அதுக்கு ஒரு மாரிவாடி மாதிரி ஒரு டைப் போட்டு விட்டு அது ஒரு டான்ஸ் ஆட விட்டு சின்னஞ்சி இருக்கண்டு சீனாக்கருக்கண்டு அந்த காலத்துல இருந்து பாக்குறோம் சின்னஞ்சி சீனா கண்டு பாட்டுல இருந்து சலாம் பாபு சலாம் பாபு காலத்திலிருந்து நாங்கள் பார்க்க தானே செய்யறோம் அந்த காலத்துல காலம் வரைக்கும் முஸ்லீம் பொம்பளைக்குன்னு ஒரு வச்சிருக்கிறாங்க அப்படி ஒரு பொம்பளை கோலத்தில் பார்க்கவே இல்லை நீங்க எந்த ஊர்லயும் அந்த மாதிரி வேஷம் போட்டு பொம்பளை குறவங்கிறது எல்லாம் பார்க்க முடியும் அந்த மாதிரியான பொம்பளை கொண்டு காட்டி முஸ்லீம் பொம்பளைக்கு அப்படி ஒரு வேடத்தை போட்டு வைக்குவாங்க முஸ்லீம் மாம்பழம் என்ன சாம்பரணி தாடி தலைவர் துப்பி முஸ்லீம் இப்படி முஸ்லீம் இருக்கோம் அப்ப என்ன பண்றாங்க முஸ்லீம் சொன்னாலேயே இவங்க அறிவறுக்கத்தக்க தோற்றம் பார்த்தாலே சைக்காது பொம்பளையும் சைக்காது ஆம்பளையும் சகிக்காது இவங்களுக்கு தமிழுக்கு அப்பாற்பட்டவங்க நம்மளுக்கு நம்ம முஸ்லீம் எப்படி பேசுவான் நம்ம சொல்றான் நம்ம கேட்கிறான் முஸ்லீம் இப்படித்தான் பேசுவான் சினிமாவில் சினிமாவில் அவனுக்கு மேல அப்பா தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அவனுக்கு தமிழை நம்ம கத்து கொடுத்துட்டு இருக்கிறோம் உன்னை விட தெளிவா சுத்தமா தமிழ் பேசக்கூடிய நாங்கள் எங்களுடைய வணக்கம் கூட நீ வேற தாண்டா நாங்க நோம்புங்கிற ஆளுக்கு நீ வேற தாண்ட வடமொழியில பேசிக்கிட்டு இருப்ப நாங்க செந்தமிழ்ல நோம்புங்கிற அளவுக்கு நாங்க என்ன செய்யறோம் அப்படி தமிழோட உருண்டு புரண்டுகிட்டு இருக்க நம்மளை பாத்துக்கிட்டு என்ன சொல்றான் நம்ம வர்றான் நிம்பலிக்கு நம்பலிக்கு போறான் இப்படி அதே இல்லாட்டி என்ன செய்வான் அரபு நாட் சேர்க்க மாதிரி ஒருத்தனை போட்டு விட்டு பொம்பளை சப்பளை பண்ற டாபிக் எடுத்துருவாங்க அதுக்கு அந்த மாதிரி இதுதான் நம்மளை காட்டுறாங்க இப்படியே காட்டிக்கிட்டே இருக்க இருக்கு நம்ம என்ன செஞ்சோம் இது சதி எதுக்கு செய்யறான் பார்த்த வெறுக்கணும் இஸ்லாத்தை வெறுக்க வைக்க முடியல முஸ்லிமை வெறுக்க வச்சு அதன் மூலம் இஸ்லாத்தை வெறுக்க வைக்கணும் இஸ்லாமிய கொள்கையை வெறுக்க வைக்க முடியாது இஸ்லாமிய சித்தாந்தத்தை வெறுக்க வைக்க முடியாது முஸ்லிமை வெறுக்க வைத்தால் இவனுடைய நம்ம சேர்றது நினைக்கும் மத்தவன் அப்ப இஸ்லாம் வளராது வளர நம்ம தக்க வச்சு கொள்ளலாம் நம்மளை காப்பா இந்த ஒரு நோக்கத்துல முஸ்லீம் பார்த்தான்னு வைங்கள நம்ம எல்லாரும் இருக்கிற காரணம் இதாங்க இந்த சினிமாக்கள் தாங்க நம்மளை அந்த தோற்றத்தை வைத்து நம்ம வீடு தர மாட்டான் வாசல் தர மாட்டான் நினைக்கிறோம் காரணம் என்ன நம்ம எப்படி காட்டி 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 எல்லா இந்துக்களுடைய உள்ளங்கள்லையும் எல்லா கிறிஸ்தவருடைய உள்ளங்களையும் இவங்கெல்லாம் பொதுமக்கள் இவங்க எல்லாம் எந்த ஒரு ஆச்சரியம் மற்றவர்கள் பொதுமக்கள் நான் தலைவன் அந்த மாதிரி விஷயமையா இருக்கிறான் இந்த மக்கள் மத்தியெல்லாம் கசப்ப விதைச்சிருக்கிறான் இத பாத்துக்கிட்டே இருந்தோம் எவ்வளவு நாளைக்கு பாத்துட்டு இருக்கிறது கடைசி அணைஞ்சோம் இதுக்கு வேற வழிதான் சரி கட்டம் ஓட்டாதுன்னு விஷயமா இல்ல எப்படி முறியடிச்சோம் விசுவரூபம் எடுத்தாங்க இனிமே இந்த பாஷை சரி வராது படம் தமிழகத்தில் எங்கும் ஓடாதுன்னு சொன்னோமா இல்லையா ஓட விட மாற்றம் சொன்னோமா இல்லையா இனிமே எழுதணும்னு நினைக்கிறீங்களா பத்து வருஷத்துக்கு வேலை செய்யும் இந்த குடுத்த மருந்து பத்து வருஷத்துக்கு வேலை செய்யும் அப்ப இவர்கள் என்னத்தையான் சொல்வார்கள் போய் வாயை மூடிக்கொண்டு நம்ம இருந்தோம்னு வைய இப்படியே என்ன எவ்வளவு பெரிய பாருதோமோ ஏன் அண்ணன் தம்பியை வாழ்ந்தவங்களுக்கு என்னடா கடுப்படி என்ன கஷ்டம் உங்களுக்கு நாங்கள் சகோதர பல உள்ள உங்களுக்கு என்ன பிரச்சனை நாட்டில் சட்ட ஒழுங்கு இல்லாமல் நாங்கள் சகோதரர் பலனா ஏன்டா கெருக்க பாக்குறீங்க இவன் படத்தின் மூலமாக நம்ம முட்டையும் பண்றான் விஜயகாந்த் ஒருத்தன் வர்றான் அர்ஜுன் ஒருத்தன் வர்றான் இன்னொருத்தன் யாருங்க விஜய் அவன் ஒருத்தன் வர்றான் இவன் ஒருத்தன் கமல்ஹாசன் இந்த நாலு நாய்களுடைய வேலை என்னன்னு ஏதோ தீவிரவாதி ஒழிக்க போறோம் பயங்கரவாதி ஒழிக்க போறோம் யார பயங்கரவாதி அப்துல் கார் முசா இப்ராஹிம் ஏன் அவனுக்கு அந்த சாமி ராமசாமி இருக்க மாட்டானே ஒரே அப்துல் காரிதான் குளிக்க போறான் இவரு இந்த மாதிரி படத்தில் காட்டி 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 தீவிரவாதத்தை ஒழிக்க போறேன்னு சொல்லி இப்படியே ஒரு சித்தரிச்சு வச்சுட்டாங்க அப்ப இதுக்கெல்லாம் என்ன இந்த மாதிரி தொடர்ச்சியாக நமக்கு எதிராக சதித்திட்டம் பண்ணுவார்களே ஆனால் நாளைக்கு கொண்டிருப்பது இந்த சதையினால் ஏற்படுது மார்க்கத்தினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது அடுத்த மக்கள் நம்மளை வெறுக்கிறார்கள் ஒரு கலவர நேரம் வரும்பொழுது இதெல்லாம் வச்சுக்கிட்டு திருப்பி அடிப்பான் காட்டாம இருக்கிறவங்க கூட ஒரு சந்தர்ப்பம் வரும்போது வேண்டாம் உள்ளத்துல ஏற்றி வச்சிருக்காங்கல்ல பல வருடங்களாக ஏற்ற அந்த விஷம் தான் குஜராத் எதிரித்தது சாதாரண நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்ப இந்த சதிகாரர்களை ஒழிக்கிறது முதல் வேலையா இருக்கணும் இந்த கலவர பிரச்சனை அவனும் அவன் முதல் எதிரி கிடையாது எங்களையும் எங்க சமுதாயத்தை எங்கள் மார்க்கத்தையும் கேவலப்படுத்துற மாதிரி செய்திகளை வெளியிட்டு அதை போய் பம்மி பம்மி பயங்கிட்டு போய் திரண்டு போக வேண்டும் எவனால் இஸ்லாத்துக்கு எதிராக சொன்னானே ஆனால் உன்னை முற்றுகையிடுவோம் அந்த மாதிரி அழைப்பு கொடுக்கப்பட்டால் அனைவரும் திரண்டு சென்று ஒரு கடும் எச்சரிக்கை கொடுத்தால் தான் முஸ்லிம் தீவிரவாதிங்கிறது எங்க மேல பழி சுமத்துறது பொய்களை பரப்புறது சினிமாக்களை தப்பா சித்தரிக்க ஒழியும் அந்த மாதிரி எதிரடி கொடுக்கப்பட்ட பிறகுதான் இப்பதான் இவ்வளவு காலத்துக்கு பிறகு இப்பதான் ஒரு தடவை கொடுத்துருக்கிறோம் ஒவ்வொருத்தரும் எத்தனையோ படங்கள் வந்து தடுத்து நிறுத்திருக்கிறாங்க ஓட்ட முடியல நம்ம சமுதாயில வேற வேற சமுதாயம் எங்க ஜாதியை பேசுவியா எங்க மதத்தை பேசுவியா தியேட்டர்லாம் உடிச்சு முறுக்கினார்கள் நம்ம அப்படிலாம் செய்யல மாதிரி எடுத்துக்கொண்டு எவ்வளவு கசப்ப வேண்டாலும் விதைக்கலாம் என்று எடுத்துக்கொண்டு இப்படியான வேலையை செய்தார்கள் முறியடிப்பதற்கு பதிலடி என்ன தப்பா சொன்னா எதிர்த்து நிக்கணும் நோட்டீஸ் காட்டு விவாதிக்க தயாரா கருணாநிதியை தயாரா போட்டு பேரை போட்டு போடுங்க